ஏன்னா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டா தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே.
நல்லா கலப்பிடிச்சுக்கமா.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
9 ஆண்டுகால பாஜக ஆட்சியே மிகப்பெரிய பேரிடர் என நிர்மலா சீதாராமனுக்கு உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். 9 ஆண்டுகால பாஜக ஆட்சியே மிகப்பெரிய பேரிடர்.
காமெடி காமெடி அப்படி போடு காமெடி.
நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும்.
உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது?
கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும்.
அறிவு கட்ட முண்டம், ஆத்து நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கித்தான் குடிக்கும்.
வேற என்ன ஸ்டாப் போட்டா குடிக்கும்? அது வாய் இருக்கிற அமைப்புக்கு அப்படித்தான் குடிக்க முடியும்.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவியை அனுபவிச்சுட்டு இருக்காரா?
டெபினெட்லி.
பேசுற பாஷை மொழி அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்.
உங்க அப்பா யாரு?
தமிழ் வித்துவான்.
கணவருக்கும் கறவை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம திருவண்ணாமலை மாவட்டத்துல இவர் பேசினதுதான் டாப்.
ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அறுவல் எடுத்து வெட்டிடுவாரு.
எங்க இத படி.
அடுத்து திருமலை, கீழ்பெண்ணாத்தூர் திருமலை, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு ஒரு மனுவே கொடுத்திருக்காங்க. ஒரு பெரிய மனு கொடுத்திருக்கிறாங்க.
குயிப்பம் அழகாக பூத்திருந்தது.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு, உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
ஆமா.
எங்க சொல்லு.
உங்களுடைய கணவரை கண்டுபிடித்து தருமாறு.
அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான் நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினாரு.
யார் தெரியுமில்ல? எங்க ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன். அது
மரியாதையாவே கேட்கிறேன், மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களே, மரியாதைக்குரிய உங்க அப்பாவோட வீட்டு, உங்க அப்பா வீட்டு காசை நான் கேட்கல. நிவாரண தொகையை தயவு செய்து மரியாதையா கொடுங்கன்னு மரியாதையா தான் கேட்டேன். நீங்க நிதி கேட்டா உடனே நாங்க கொடுக்கறதுக்கு நாங்க ஏடிஎம் மிஷினா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
சோறு இல்லைன்னு சொன்னியா? அத சொல்ல நீ யாருடி? இந்த வீட்டுல நீ வச்சதா சட்டமா? இல்ல கேக்குறேன். இப்ப நான் சொல்றேன்டி, சோறு இல்ல போடா. ஐயோ,
அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க.
இங்க வாடா, இங்க வா. இந்த பாரு, ஏற்கனவே இந்த கட்சியிலேயே மூஞ்சியை பார்த்து சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதுவும் போக ஸ்ட்ரைட்டா பிரதமர் பதவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா. இப்படி இருக்கும்போது என்கிட்ட எட்டக்க மடக்கா கேள்வி கேட்டு கிறுக்கு பிடிக்க வச்சுறாரா? புரியுதா? போ.